உங்களிடத்திலே உங்கள் மகன் கேட்க நினைப்பது, சாத்தானின் செயல்கள் என்று பைபிள் குரான் என்று பகுத்து வகுத்து வைத்த செய்திகளை ஒவ்வொன்றாக சொல்லுங்கள். சாத்தானின் செயல்கள், சாத்தான் செய்யக்கூடிய செயல்கள். அவர்களே சொல்கிறார் பாருங்கள், இறைமகன் இயேசு இருந்தால் இந்த மது விற்பனைக்கு எதிராக எல்லா மது கடைகளையும் அடித்து நொறுக்கியிருப்பார். அன்பே திரு உருவான அவர் தேவாலய வாசலிலே பொருட்களை வைத்து சந்தைப்படுத்தி வித்துக் கொண்டிருந்த போது சாட்டை எடுத்து அடித்து விரட்டியது இருக்கிறது, நாம் படித்திருக்கிறோம். ஒரு அரசு மதுவை விற்பதை சட்டமாக்கி வைத்திருக்கிறது. 40,000 கோடிக்கு இந்த ஆண்டு அரசு விற்று மது வருவாய், அதை 50,000 கோடியாக உயர்த்துவதற்கு திட்டம் என்று சட்டசபையிலே வாதம், நீதியமைச்சர் அறிக்கை. எதுவும் பொய் இல்லையே, காட்சிகள் இருக்கு. மாவட்ட ஆட்சியர் டாஸ்மார்க் கடையில் விற்பனை மேலாளர்களுடைய அவர்களை அழைத்து வச்சு ஒரு இதே மாதிரி ஒரு அரங்கிலே ஒரு சந்திப்பு. இந்த மாவட்டத்தில் டாஸ்மார்க் சரக்கு விற்பனை குறைந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஆய்வு. சாத்தானின் செயலில் என்ன? கொலை. சாலையில் சாலையில் ஒரு கடைக்கு போயிட்டு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு நீங்க உயிரோட வருவீங்கிற உறுதி உங்களுக்கு இருக்கா? இல்லை. கல்லூரிக்கு படிக்க இருக்கிற பெண்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்கள் என்ற உறுதி இருக்கா? இல்லை. எது ஒன்று இருக்குது? கணக்கில்லாத வளக்கொள்ளை, கணக்கில்லாத மணல் கொள்ளை. இங்கே சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது? எப்படி கட்டமைக்கப்படுகிறது? இதையெல்லாம் திருடுகிறவன் திருடன், குற்றவாளி, அரசு கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அரசே இதை அனுமதித்து திருடுகிறது. அப்படித்தான் அந்த தண்டகாரண்யத்தில் அப்படித்தான் அந்த பச்சை வேட்டை திட்டத்தை கொண்டு வந்தது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், புஷ்பா என்கிற படம், அந்த படத்திலே செம்மரக்கட்டையை நாம் வெட்ட வந்தோம் என்று 20 பேரை காட்டுக்குள்ளே இதே சந்திரபாபு நாயுடு அரசு சுட்டு போட்டது. இந்த அதிகாரங்கள் யாரும் கேள்வி கேட்கல. வெட்ட வந்த கூலியை சுட்டி போட்டாய், வெட்டி எத்தனை முதலாளியை கைது பண்ணலை ஏண்டான்னு எவனும் கேட்கல. நான் வெட்ட வந்தேன், நான் செம்மரக்கட்டை தான் வெட்ட வந்தேன்னு உனக்கு தெரியுமா? வெட்டிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சியா? எதுவும் இல்லை, கேட்க நாதி கிடையாது. உயிரை கொள்கிற அளவு குற்றம். ஒரு மரக்கட்டைக்கு இருக்கிற மதிப்பு மனித உயிருக்கு இல்லையா என்று கேட்க எவனும் இல்லை. ஆனால் அந்த படத்திலே பார்த்தீர்கள் செம்மரக்கட்டையை வெட்டி கடத்துவான் அவன் கதாநாயகன். அது சட்டப்படி குற்றம், அதை தடுக்க வேண்டும் என்று போராடுவான் ஒரு காவல்துறை அதிகாரி. அவன் படத்திலே வில்லன்.
என்ன போட்டு பாருங்க, 2 பதிப்பு வந்தது. 2 பதிப்பிலுமே அவன் போடாத பழக்கம் இல்லை. கோயிலே போடுவான், அது பண்ணுவான், அப்படி ஒரு இதாக நடந்துக்குருவான். அப்ப நீங்க வேணா போட்டு பாருங்க, சமூகம் எப்படி இது எவ்வளவு பல ஆயிரம் கோடியை கொட்டி மக்கள் ரசிக்கிறார்கள். சமூக கட்டமைப்பு எப்படி போய்கிட்டு இருக்கு பாரு. ஒரு குற்றவாளி போற்றப்படுகிறான், ஒரு நியாயவாதி தண்டிக்க முடியாம தோத்து போய் தற்கொலை பண்ணி செத்து போறான். கதையில தான் இந்த.